வணக்கம். அதிமுகவில் செங்கோட்டையன் பிரச்சனை உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை சேலம் வீட்டில் வந்து அவர் பண்ணியிருக்கிறார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையன் கலந்துக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனில் செங்கோட்டையன் வந்து கொங்கு பெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு அதிமுக அப்படின்னா ஒரு பரிச்சயமான முகம் செங்கோட்டையன் தான். அது எம்ஜிஆர் காலத்துலேருந்து அதிமுக ஜெயலலிதா காலத்துலேருந்தும் சரி, ஜெயலலிதாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அவர் வந்து செங்கோட்டையனை ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு செங்கோட்டையன் வந்து செல்வாக்காக இருந்தவர். அப்போ வந்து ஒரு கிளை செயலாளராக இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவர் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை எதையுமே அவர் கொடுக்கவே இல்லை. உண்மையிலே சொல்லப்போனால் சசிகலா வந்து செங்கோட்டையனை தான் முத பரிந்துரை பண்ணாங்க, முதலமைச்சராக இருந்துக்க அப்படின்னு சொல்லி. ஆனால் செங்கோட்டையன் அந்த கா அந்த நேரத்தில் என்ன முடிவு எடுத்தாருன்னு தெரியல, அவருக்கு வந்து அப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமியை செகண்ட் சாய்ஸாக தான் அவங்க தேர்வு பண்ணாங்க. காரணம், அவர் எம்எல்ஏக்கள் கேட்ட அந்த பணம் எல்லாத்தையும் கொடுக்குற ஒரு சூழ்நிலையில் இருந்தார். அதனால வந்து அவர் கொடுத்தாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கு இப்போ வந்து முட்டிக்குது அப்படின்னா, செங்கோட்டையனை வந்து அவர் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வேட்பாளரை தேர்வு பண்ணும்போது அவர் ஆலோசனை பண்ணாமல் அவர் தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் கூட அவர் கேட்கவே இல்லை. அவராக தன்னிச்சையாக எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் முடிவு பண்ணி அவர் வந்து வேட்பாளராக நியமிக்கணும், வேட்பாளரை நியமித்தது வந்து செங்கோட்டையனுக்கு பிடிக்கல. அதுலேருந்து ரொம்ப அதிருப்தியாக இருந்தார். ஏற்கனவே கட்சியில் வந்து செங்கோட்டையனை வளரக்கூடாது அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒன்று, கட்சியில் வந்து அவர் முக்கியமான பதவி அவர் கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. தலைமை நிலைய செயலாளர், சட்டமன்ற கொறடா, இந்த பதவியெல்லாம் ஏ வேலுமணி கொடுக்குறாரு. வேலுமணி கட்சியில் ஜூனியர், அதுவும் செங்கோட்டையனுக்கெல்லாம் ரொம்ப ஜூனியர். எடப்பாடி பழனிசாமியும் ஜூனியர். அவர் எடப்பாடி பழனிசாமி சிலுவம்பாளையத்தில் வந்து கிளை செயலாளராக இருக்கும்போது செங்கோட்டையன் வந்து மிக உச்சத்தில் இருந்தார். அதிமுகவில் உச்ச பதவியில் ரொம்ப கொங்கு பெல்ட்டில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சவராக இருந்தவர். நிறைய விஷயங்களில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் தான் உதவி செஞ்சிருக்கிறாரு, செங்கோட்டையன் காப்பாற்றி வச்சிருக்கிறார். அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் செங்கோட்டையனை வந்து கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு லெவலில் கொண்டு வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக எடப்பாடி பழனிசாமி இருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. அதே போல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நிறைய குழுக்கள் போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தொகுதி பங்கீட்டு குழுவில் வேலுமணிக்கு தங்கமணிக்கும் இடம் கொடுத்த அவர் தேர்தல் பிரச்சார குழுவில் கொண்டு போய் செங்கோட்டையனை போட்டார். எப்படி இருக்குது? தொகுதி பங்கீட்டு குழுவில் வந்து கூட்டணி ஒரு வேளை ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருந்தா தொகுதி பங்கீட்டு குழுவில் வந்து முக்கியத்துவம் இருந்திருக்கும். இங்கே தான் கூட்டணியாக அமையலையே. அப்படிங்கும்போது வேலுமணி தங்கமணிக்கும் கொடுத்த முக்கியத்துவத்தை செங்கோட்டையனுக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து செங்கோட்டையன் தரப்புலாம் நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. ஜெயலலிதா காலகட்டத்திலே ஜெயலலிதாவுக்கே வந்து பிரச்சார பயணத்துக்கான திட்டத்தை வந்து ரொம்ப துல்லியமாக வகுத்து கொடுக்குறவர் வந்து செங்கோட்டையன். அப்படிப்பட்டவரை வந்து தள்ளி விட்டுட்டு வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்படி இருக்கும்? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரானது பிடிக்கல. அவர் பொதுச் செயலாளர் ஆகிட்டு போகிறாரு, ஆனால் அவர் தலைவராக ஏற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் செங்கோட்டையனுக்கு சுத்தமே கிடையாது. அவர் தலைவரே கிடையாது, நான் தலைவராக ஏற்றுக்கவே முடியாது. இதை தான் அமைச்சர் ரகுபதி சொன்னார். தேர்தல் ரிசல்ட் முடியட்டும், தேர்தல் வர முடி ரிசல்ட் வந்த பிறகு பார்த்திங்கன்னா அதிமுகவில் கண்டிப்பாக ஒரு பிளவு இருக்குது அப்படிங்கிறத சொன்னார். அது உண்மைதான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து தொகுதி நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நம்மளை எதுக்குற சீனியர்கள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து நம்மளை கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க, ஒரு தலைவராக ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. செங்கோட்டையன்லாம் அந்த தலைவராக ஏற்றுக்கவே மாட்டார். பொதுச் செயலாளருக்கு வேணால் அவரை சப்போர்ட் பண்ணாரே தவிர அதிமுகவின் ஒரு தலைவர் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை செங்கோட்டையன் ஏற்றுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, அஞ்சுலேருந்து பத்து தொகுதி நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே. ஓட்டு சதவீதம் கூட அதிமுகவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி குறைஞ்சிது அப்படின்னா நிறைய சீனியர்கள் அதே போல் நிர்வாகிகள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்புவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரி சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் வீட்டில் ஆலோசனை கூட்டம்லாம் நடத்திருக்கிறாரு. இப்படி நடத்தும்போது அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான இப்போ வேலையில் இறங்கிட்டார். அதில் வந்து என்ன சொல்கிறாரு, லோக்கலில் யார் செல்வாக்கான நபர் அவங்களுக்காக நம்ம சீட்டு கொடுக்கலாம், யார் யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் எல்லாம் போட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காரு. இந்த ரிசல்ட்டு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டு நெகட்டிவாக வந்து வாக்கு சதவீதம்லாம் குறைஞ்சு தொண்டர்கள் உற்சாகம் இழந்து போன பிறகு, நிர்வாகிகள் அதிருப்தியான பிறகு, இது போல் கட்சியில் இருக்க சீனியர்களும் வந்து எடப்பாடிக்கு எதிராக திரும்பும்போது இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்னத்தை பண்ண போகிறார்? ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமிக்கு சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டே இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. செங்கோட்டையன் மற்றும் சீனியர்கள், கட்சியில் இருக்க சீனியர்கள் சிலர் வந்து ரொம்ப அதிருப்தியில் தான் எடப்பாடி பழனிசாமியில் மேலே இருக்கிறாங்க. அவரை பொதுச் செயலாளர் இருக்குனதே தப்புப்பா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அவரெல்லாம் ஒரு தலைவராக ஏற்றுக்க முடியாது, அவர் கொடுக்குற கமெண்ட்டுக்கு நம்ம வந்து ரியாக்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை தான் அமைச்சர் ரகுபதி கூட சொல்லிகிட்டு இருந்தார். அதிமுகவில் ஒரு சலசலப்பு இருக்குது, கண்டிப்பாக வந்து இது பிரச்சனையாக உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், செங்கோட்டையனுடைய இந்த பிரச்சனை உண்மைதான் அப்படின்னு சொல்லி அதிமுகவில் சில முக்கியமான தலைகள் எல்லாமே பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரிசல்ட்டு ஜூன் நாலு ரிசல்ட்டு ரிசல்ட்டு பார்த்த பிறகு தான் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய பெரிய பஞ்சாயத்தெல்லாம் அதிமுகவுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.